விசாரணைகளில் உண்மையை உளறிய பிள்ளையான். கொழும்பிலிருந்து CID வந்தது இதற்குத்தான். கொல்லப்பட்ட பேராசிரியர் உடல் நீர்நிலையில் வீசப்பட்டது. முடிந்தது பிள்ளையானின் கதை. யாழிலிருந்து கொழும்புக்கு விமான சேவை வந்திறங்கியது புதிய விமானம். வடக்கு மக்களுக்கு அடித்த பேர் அதிர்ஷ்டம். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களின் பரிதாப நிலை. ஏக்கத்தில் உறவினர்கள். அடுத்த அதிரடி உத்தரவு. தமிழர் பகுதியொன்றை சோகத்தில் ஆழ்த்திய சம்பவம். கோயில் கேணியில் பரிதாபமாக பறிபோன இரு மாணவிகளின் உயிர். வெளியானது முழு விவரம். நாடு முழுவதும் இறக்கப்பட்டுள்ள போலீஸ் மற்றும் அதிரடிப்படை. 24 மணி நேரத்துக்குள் 430 பேர் கைது. அனுர அரசின் அடுத்த அதிரடி. திடீரென்று துப்பாக்கியுடன் நெருங்கிய கொலையாளிகள். இறுதி நிமிடத்தில் இயங்க மறுத்த துப்பாக்கி. தெய்வாதீனமாக தப்பிய நபர். விபத்தில் பலியான யாழ் இந்திய துணை தூதரக அதிகாரியின் மகனும் பலி. பெரும் சோகத்தில் உறவுகள். வடக்கு கிழக்கு அரசியலில் திடீர் திருப்பம். ஆட்சியை இழக்கும் தமிழரசு கட்சி. வெளியானது முழு விவரம். பாதாள உலக குழுக்களுக்கு முடிவு. அனுர அரசிடம் அமைச்சு பதவி கேட்கும் பொன்சேகா. அனைத்தையும் முடித்து காட்டுகின்றேன் என்றும் சவால். இயக்கச்சியில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக போராட்டம். தமிழர் பகுதியில் முதல் எதிர்ப்பலை. சமூக நலன் வேண்டி முன்னெடுக்கப்பட்ட விழிப்புணர்வு நடைபயணம். தனிநபரின் முயற்சியால் விளைந்த நன்மை. உலக சாதனை சிறுமியும் இணைவு. இன்றும் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. தென்னிலங்கையை உலுக்கிய பேய்க்காற்றின் பின் அடுத்த அறிவிப்பு. விளையாட்டு வீரர்கள் பயணித்த பேருந்து கோர விபத்து. 21 வீரர்களும் சம்பவ இடத்தில் பலி. பெரும் சோகத்தில் குறித்த பகுதி மக்கள். பிள்ளையான் குழுவால் கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் ரவீந்திரநாத் கொலை செய்யப்பட்டதாக விசாரணையில் தற்போது தெரிய வந்துள்ளது. மேலும் அவரின் உடல் ஒரு நீர்நிலையில் வீசப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த குற்றத்தை தவிர வேறு பல குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வருவதாகவும் அந்த அதிகாரி கூறினார். இது தொடர்பாக தகவல் தேடி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை பிள்ளையானின் அலுவலகத்தில் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கடந்த 30ஆம் தேதி காவல்துறை சிறப்பு படையினரின் உதவியோடு முழுமையாக சோதனை நடத்தினர். அலுவலகத்தில் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சோதனை நடத்தப்பட்டது. இதன்போது 9 மில்லிமீட்டர் துப்பாக்கிகளுக்கான 6 தோட்டாக்கள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் 3 கைபேசிகள், ஓட்டுநர் உரிமம் மற்றும் வெளிநாட்டு கடவுச்சீட்டு கண்டுபிடிக்கப்பட்டதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பிள்ளையானின் ஓட்டுநரும் ஏப்ரல் 17 அன்று குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்டார். அவரும் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோரை அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்கள் மாதத்துக்கு ஒருமுறை மட்டுமே பார்க்க அனுமதிக்கப்படுவார்கள் என சிறைச்சாலைகள் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர்.
பாணந்துறை வலானை கெமுனுமாவத்தை பகுதியில் இன்று காலை 8 மணி அளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த 2 அடையாளம் தெரியாத நபர்கள் நபரொருவரை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும் துப்பாக்கி செயல்படாத காரணத்தால் அந்த முயற்சி தோல்வியடைந்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். பாணந்துறை பகுதியில் இயங்கும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட 2 குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறின் விளைவாக இந்த துப்பாக்கிச்சூடு நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் பாணந்துறை தெற்கு தலைமை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். யாழ்ப்பாண இந்திய துணை தூதரகத்தில் கலாச்சார உத்தியோகத்தராக பணிபுரிந்த நிலையில் அண்மையில் ஓமந்தையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் உயிரிழந்த சச்சிதானந்த குருக்கள் பிரபாகரனின் மகனான அஷய் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். ஒரே குடும்பத்தில் அடுத்தடுத்து ஏற்பட்ட இந்த விபத்து துயரங்கள் அப்பகுதி மக்களை ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளன. அண்மையில் வவுனியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பிரபாகரன் குருக்கள் உயிரிழந்த நிலையில் அவருடைய மகனும் அவருடைய தாயாரான சீதா லட்சுமியும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர் படுகாயமடைந்தனர். தொடர்ச்சியாக மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனளிக்காத நிலையில் மகன் நேற்று உயிரிழந்தார். டேவிட் பீரிஸ் ஏவியேஷன் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வரையான மக்கள் போக்குவரத்துக்கான விமான பயணங்களை ஆரம்பிக்கிறது. அரசாங்கத்தின் எதிர்கால திட்டங்களுக்கு அமைவாக உள்ளூர் விமான சேவையை விருத்தி செய்யும் நோக்கில் டேவிட் பீரிஸ் ஏவியேஷன் நிறுவனமானது இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் மேற்பார்வையின் கீழ் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு விமான சேவையை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளது. இதற்காக இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் பரிசோதிப்பவர்களை மேற்பார்வையின் கீழ் விசேட கண்காணிப்பு விமான பயணத்தை இன்றைய தினம் ரத்மலானை விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் வரை மேற்கொண்டுள்ளது. குறித்த விமானமானது இன்று பிற்பகல் 1:05 மணிக்கு யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையம் வந்தடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளிடையே கொள்கை ரீதியான இணக்கத்தை ஏற்படுத்தும் ஒப்பந்தம் ஒன்று இன்று கைச்சாத்திடப்பட்டது. யாழ்ப்பாண நகரில் உள்ள தனியார் விடுதியில் இன்று இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அதன் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் அதன் செயலாளர் நாயம் ரண்ணலிங்கமும் கையொப்பமிட்டனர். ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன், என் ஸ்ரீகாந்தா, பொ ஐங்கரநேசன், எம் கே சிவாஜிலிங்கம், ஏ சரவணபவன், க அருந்தபாலன் மற்றும் நாவலன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் தர்மலிங்கம் சித்தார்த்தன், கோவிந்தன் கருணாகரன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், முருகேச சந்திரகுமார், நாகலிங்கம் ரட்னலிங்கம், ப கஜதீபன், சர்வேஸ்வரா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உள்ளூராட்சி நிறுவனங்களின் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் இன்று ஆரம்பமாகியுள்ள நிலையில் வடக்கில் பெரும்பாலான சபைகளில் ஆட்சி அமைப்பதில் தமிழ் கட்சிகளிடையே இழுபற நிலை காணப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளிடையே தொடர்ச்சியாக நடைபெற்ற சந்திப்புகளை தொடர்ந்து ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சி முன்னிலையில் உள்ள சபைகளில் ஆட்சி அமைக்கலாம் என்று கூறிய நிலையில் தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கிடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டமையானது இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைப்பதை கேள்விக்குட்படுத்தியுள்ளது. அவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்க வேண்டுமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தியுடன் கூட்டுச் சேர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அதற்கும் தமிழரசுக் கட்சி தயங்காது என அரசியல் விமர்சகர்கள் கூறியுள்ளனர்.
இலங்கையில் பாதாள உலக குழுக்களுக்கிடையில் ஒரு வருட காலத்துக்குள் முடிவு கட்ட தனக்கு பொது பாதுகாப்பு அமைச்சு பதவி வழங்கப்பட வேண்டும் என பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். பீல்டு மார்ஷல் பதவி என்பது அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சருக்கு நிகரானதாகும். எனவே அமைச்சுக்களின் செயலாளர் பதவி எனக்கு பொருந்தாது. வழங்குவதாக இருந்தால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சை வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு வழங்கப்படும் பட்சத்தில் ஒரு வருட காலப்பகுதிக்குள் பாதாள குழுக்களை கட்டுப்படுத்தலாம். இதன் அர்த்தம் அவர்களை கொலை செய்வது என்பதல்ல, அவர்களுக்கு புனர்வாழ்வளித்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். பாதாள குழுக்களோடு தொடர்புபட்டு போதைப்பொருள் விவகாரம் அமைந்துள்ளது. எனவே அதற்கும் 1.5 வருட காலப்பகுதிக்குள் முடிவு கட்ட முடியும். நாட்டுக்காக பொறுப்பொன்றை வகிக்க வேண்டிய கட்டாய தேவை எழும் பட்சத்தில் அதை ஏற்பதற்கு நான் பின்னிற்க மாட்டேன் என அவர் குறிப்பிட்டார். இயக்கச்சி பகுதியில் நேற்று நடைபெற்ற இளைஞர் கழக நிர்வாகத் தெரிவின் போது தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இளைஞர் கழக நிர்வாகத் தெரிவுக்கு இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை பிரதியமைச்சர் எரங்க குணசேகர வரவிருந்த நிலையில் ஏகட்சி மக்கள் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் கிராம சேவகர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்ற ஏகட்சி பகுதியில் வேட்பாளர்களில் ஒருவருக்கு போனஸ் ஆசனத்தை பகிர்ந்தளிக்காமல் குறைந்த வாக்குகளை பெற்ற நபர்களுக்கு ஆசனத்தை பகிர்ந்தளித்ததாக போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்தனர். போதை வஸ்துக்களற்ற எதிர்காலத்தை நோக்கியதான விழிப்புணர்வு நடைபயணம் ஒன்று இடம்பெற்று பேசுபொருளாகியுள்ளது. வவுனியா சமயபுரம் ரொஷான் என்பவரால் தேசத்தின் இளைஞர்கள், சிறுவர்களை, மாணவர்களை போதைப்பொருளிலிருந்து துஷ்பிரயோகத்திலிருந்தும் காப்பாற்றும் நோக்கில் இந்த நடைபயணம் மேற்கொள்ளப்பட்டது. குறித்த நடைபயணத்தில் மலையக மண்ணிலிருந்து சோழன் உலக சாதனை படைத்த மாணவி ஒருவரும் தன்னுடைய தந்தையுடன் 3 தினங்களாக இணைந்து ஒத்துழைப்பு வழங்கினார். நாடு முழுவதும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வரும் போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பில் இளையவர்கள் மட்டில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது தேசத்தின் மீது அக்கறை கொண்டுள்ள ஒவ்வொருவரின் கடமையாகும். இதன் அடிப்படையில் இவ்வாறு குறித்த சமயபுரம் ரோஷான் என்பவரால் இந்த நடைபயணம் முன்னெடுக்கப்பட்டது. 26ஆம் தேதி வவுனியா பாடசாலை ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த நடைபயணம் 6 நாட்களாக இடம்பெற்று யாழ் நகரத்தின் முற்றவெளி மைதானத்தில் முடிவடைந்து மீண்டும் வவுனியா நெடுக்குளம் பாடசாலையிலிருந்து ஆரம்பமாகி பேரணியாக வவுனியா பழைய பேருந்து வரை சென்று நிறைவடைந்துள்ளது. குறித்த விழிப்புணர்வு நடவடிக்கையில் பலரும் இணைந்து கொண்டு ஆதரவை வழங்கினர். சமூக நலனில் அக்கறை கொண்டு இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடும் ரொஷான் போன்ற சமூக நலன் பணிகளுக்கு ஆதரவளிக்க வேண்டியது கட்டாய கடமை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேலும் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பிரதேசங்களில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. விளையாட்டு வீரர்களை ஏற்றி வந்த பேருந்து விபத்தில் சிக்கியதில் 21 பேர் பலியாகிய சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. நைஜீரியா நாட்டின் பிரதான நெடுஞ்சாலையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில் ஓகுன் மாநிலத்தின் தெற்கே சுமார் 1000 கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்ற 22வது தேசிய விளையாட்டு விழாவில் பங்கேற்றுவிட்டு தடகள வீரர்கள் வடக்கே உள்ள கானோவுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து மேம்பாலத்தின் மேல் இருந்து கீழே விழுந்து விபத்தில் சிக்கியது. இச்சம்பவத்தில் 21 தடகள வீரர்கள் பலியாகியுள்ளனர். சாரதியின் சோர்வு அல்லது அதிக வேகம் காரணமாக விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். விசாரணைகளில் உண்மையை உளறிய பிள்ளையான். கொழும்பிலிருந்து CID வந்தது இதற்குத்தான். கொல்லப்பட்ட பேராசிரியர் உடல் நீர்நிலையில் வீசப்பட்டது. முடிந்தது பிள்ளையானின் கதை. யாழிலிருந்து கொழும்புக்கு விமான சேவை வந்திறங்கியது புதிய விமானம். வடக்கு மக்களுக்கு அடித்த பேர் அதிர்ஷ்டம். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களின் பரிதாப நிலை. ஏக்கத்தில் உறவினர்கள். அடுத்த அதிரடி உத்தரவு. தமிழர் பகுதியொன்றை சோகத்தில் ஆழ்த்திய சம்பவம். கோயில் கேணியில் பரிதாபமாக பறிபோன இரு மாணவிகளின் உயிர். வெளியானது முழு விவரம். நாடு முழுவதும் இறக்கப்பட்டுள்ள போலீஸ் மற்றும் அதிரடிப்படை. 24 மணி நேரத்துக்குள் 430 பேர் கைது. அனுர அரசின் அடுத்த அதிரடி. திடீரென்று துப்பாக்கியுடன் நெருங்கிய கொலையாளிகள். இறுதி நிமிடத்தில் இயங்க மறுத்த துப்பாக்கி. தெய்வாதீனமாக தப்பிய நபர். விபத்தில் பலியான யாழ் இந்திய துணை தூதரக அதிகாரியின் மகனும் பலி. பெரும் சோகத்தில் உறவுகள். வடக்கு கிழக்கு அரசியலில் திடீர் திருப்பம். ஆட்சியை இழக்கும் தமிழரசு கட்சி. வெளியானது முழு விவரம். பாதாள உலக குழுக்களுக்கு முடிவு. அனுர அரசிடம் அமைச்சு பதவி கேட்கும் பொன்சேகா. அனைத்தையும் முடித்து காட்டுகின்றேன் என்றும் சவால். இயக்கச்சியில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக போராட்டம். தமிழர் பகுதியில் முதல் எதிர்ப்பலை. சமூக நலன் வேண்டி முன்னெடுக்கப்பட்ட விழிப்புணர்வு நடைபயணம். தனிநபரின் முயற்சியால் விளைந்த நன்மை. உலக சாதனை சிறுமியும் இணைவு. இன்றும் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. தென்னிலங்கையை உலுக்கிய பேய்க்காற்றின் பின் அடுத்த அறிவிப்பு. விளையாட்டு வீரர்கள் பயணித்த பேருந்து கோர விபத்து. 21 வீரர்களும் சம்பவ இடத்தில் பலி. பெரும் சோகத்தில் குறித்த பகுதி மக்கள்.